எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கேரட் பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கடுகு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் வெள்ளை உளுந்து. பருப்பு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இது கூட ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை லேசாக கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் அதையும் சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு மூணு கேரட் எடுத்திருக்கேன். அதை தோல் சீவிட்டு இதை இந்த மாதிரி சீச்சு சேர்த்துக்கிறேன். கேரட் உள்ள சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிலில் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நிறையா இல்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து வேகட்டும். இந்த மாதிரி கேரட் பொரியல் புளிக்குழம்பு, காரமான குழம்பு கூட நல்லாயிருக்கும். இப்போ அதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணோன்னா இது நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால இதை கலந்துட்டு நான் மறுபடியும் இதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ அந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் தேங்காய் துருவல் சேர்க்குறதுனா சேர்க்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.